ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் அறுநூற்றி முப்பத்தி ஏழு அறுநூற்றி முப்பத்தெட்டு இரண்டு ஸ்லோகங்களை பார்க்கலாம். நிஸ்ஸீம பங்க மலினம் ஹிருதயம் மதீயம் நாதஸ்ய ரங்கவசதேஹ அதிரோடும் இச்சோஹோ மாதः தவ ஏவ சகசா மணிபாதரக்ஷே முக்தாம்சவः ஸ்படிக சௌததுலாம் நயந்தி. நிஸ்ஸீம பங்க மலினம் ஹிருதயம் மதீயம் நாதஸ்ய ரங்கவசதேஹ அதிரோடுமிச்சோः மாதா தவ ஏவ சகசா மணிபாதரக்ஷே முக்தாம்சவः ஸ்படிக சௌததுலாம் நயந்தி. மாதா மணிபாதரக்ஷே, தாயே மணிபாதுகையன் கூப்பிடுறார். மதீயம் ஹிருதயம், என்னுடைய இதயம், நிஸ்ஸீம பங்க மலினம், எல்லையற்ற தீய எண்ணங்களான சேரும் அழுக்கும் கொண்டது. பங்கன்னா சேறு, மலினம்னா அழுக்கு, அது தீய எண்ணங்களான சேரும் அழுக்கும் கொண்டது. ஆயிட்டா? ரங்கவசதேகே நாதஸ்ய, ஸ்ரீரங்கவாசத்தின் ரசிகனான எம்பெருமான் அதிரோடுமிச்சோஹோ வந்து குடியேறியிருப்பதற்கு ஏற்றதாக தகுதி உடையதாக அவன் ஆசைப்படணும், அப்படி ஆகணும். அதிரோடும் இச்சோஹோ, அவன் ஆசைப்பட்டு வந்து குடியேறும்படியாக இருக்கணும். அதுக்காக இரு இருப்பதற்காக ஏற்றதாக தகுதி உடையதாக தவ ஏவ சகசா முக்தாம் சவஹ, தேவரீருடைய அதிசயங்கள் நிகழ்த்தும், சகசா அதிசயங்கள் நிகழ்த்தும் முத்துக்களின் ஒளி கிரணங்கள் ஸ்படிக சௌத துலாம், ஸ்படிகம் போன்ற தூய்மை நிலைக்கு நயந்தி அடியேனது இதயத்தை இட்டு செல்லட்டும் அப்படின்னு சொல்ற. செய்யக்கூடி செய்யறதுன்னு சொல்லலை, புரியுதுன்னு நினைக்கிறேன். மொத்த அர்த்தம் அப்படி தான். மா தாயே மணிபாத ரட்சையே, எனது இதயம் எல்லையற்ற தீய எண்ணங்களான சேரும் அழுக்கும் கொண்டது.
ஸ்ரீரங்கவாசத்தின் ரசிகனான எம்பெருமான் விரும்பி வந்து குடியேறி இருப்பதற்கு ஏற்றது ஏற்றதாக தகுதி உடையதாக விரும்பி கூட போட்டுக்கலாம் இச்சோகர். தேவரீருடைய அதிசயங்கள் நிகழ்த்தும் முத்துக்களின் ஒளிக்கிரணங்கள் ஸ்படிகம் போன்ற தூய்மை நிலைக்கு அடியேனது இதயத்தை இட்டு செல்லட்டும். இதயம் சுத்தமாகணுங்கிற ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நிஸ்ஸீம பங்க மலினம் ஹிருதயம் மதீயம் நாதஸ்ய ரங்கவசதே அதிரோடும் இச்சோஹோ மாதா தவ ஏவ சகசா மணிபாதரக்ஷே முக்தாம்சவः ஸ்படிக சௌததுலாம் நயந்தி. அந்த முக்தாம்சுஹு அதனோட ப்ளூரல் முக்தாம்சவஹ அப்படின்னு வரும். இப்போ அடுத்த ஸ்லோகம் அறுநூற்றி முப்பத்தெட்டாவது ஸ்லோகம். ஷியாமா தனுஹு பகவதः பிரதிபன்ன தாராத்வம் சந்திரிகா விமலமௌக்திக தர்சனீயா ஸ்தானே தத் ஏதத் உபயம் மணிபாதரக்ஷே போதம் க்ஷணாத் நயதி புத்தி குமுத்வதீம் நஹ. ஸ்யாமா தனு பகவதः பிரதிபன்னதாராத்வம் சந்திரிகா விமலமௌக்திக தர்சனீயா ஸ்தானே தத் ஏதத் உபயம் மணிபாதரக்ஷே போதம் க்ஷணாத் நயதி புத்தி குமுத்வதீம் நஹ. குமுத்வதீம் முன்னே படிச்சிருக்கோம். வெள்ளைத்தாமரை பொய்கை இல்லை, அல்லித்தா அல்லி பொய்கை அல்லிக்கேணி அப்படிங்கிறது குமுத்வதியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அர்த்தம் எப்படி இருக்குது? ஷியாமா தனுகு பெருமானுடைய மேனி கருமி கரியது, கரிய திருமேனி பெருமானுக்கு. தனுகுன்னா திருமேனி, சியாமான்னா கருப்பு. பகவதாத்வம் தேவரீரோ, பகவதானா உம்முடையன்னு அர்த்தம். தொம்னு போட்டிருக்காரு, நம்ம தொம்மை மாத்திரம் பிடிச்சிக்கிறோம். தேவரீரோ பிரதிபன்னதாரா நட்சத்திரங்கள் சூழ்ந்த சந்திரிகா சந்திரனை போன்று விமல மௌக்திக விமலன்னா களங்கமற்ற முத்துக்களால் சூழ்ந்து தோற்றம் அளிக்கிறீர். முத்துக்கள்லாம் நட்சத்திரம், பாதுகா சந்திரன். அவர் சந்திரன் மாதிரி காட்சி அளிக்கிறார். ஏன்னா அவரை சுற்றி நட்சத்திரங்கள் போன்ற முத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் இவர் இவரை யூஸ் பண்ணுற இவரை அணிகிற பெருமானோ கரிய திருமேனியை உடையவர். இந்த கம்பேரிசன் புரிஞ்சுக்கோங்க.
இப்போ ததேத தத்து ஏதத்து உபயம் ஸ்தானே, உங்கள் இருவரையும் ஒரு சேர பார்க்கும் இடத்து, ஸ்தானேனா பார்க்கும்போதுன்னு புரிஞ்சுக்கலாம், ஸ்தானேனா இடம் சாதாரணமாக பார்க்கும்போதும் சா அர்த்தம் பண்ணிக்கலாம். நகா எங்களுக்கு புத்தி குமுத்வதீம் எங்களுடைய புத்தியாகிற அல்லி பொய்கையை, குமுதுனா முன்னே வெண் தாமரைன்னு இந்த இடத்துல அல்லின்னே போட்டுட்டேன் நான், அல்லி சந்திரனை கண்டு மலரும். புத்தி குமுத்வதீம் எங்கள் புத்தியாகிற அல்லி பொய்கையை க்ஷணாத்து நொடிப்பொழுதில் போதம் மலரும்படி நயதி செய்கிறது. அர்த்தமாக உங்களுக்கு? பெருமானுடைய திருமேனி கருப்பு, பாதுகை முத்துக்கள் புதிக்க பதிந்திருக்கிறதால் நட்சத்திரங்கள் சூழ்ந்த சந்திரனைப் போல் காட்சி அளிக்கிறது. உங்கள் இருவரையும் சேர்ந்து பார்க்கும் பொழுது எங்கள் புத்தி என்கிற அல்லி அல்லி பொய்கை அல்லி பொய்கையில் போதம் உடனடியாக க்ஷணாத் ஒரு நொடிப்பொழுதில் போதம் மலரும்படி நயத்தை செய்கிறது. இதுதான் அந்த பாது இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அத்தி ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஷியாமா தனு பகவதா பிரதிபன்ன தாரா த்வம் சந்திரிகா விமலமௌக்திக தர்சனீயா ஸ்தானே தத் ஏதத் உபயம் மணிபாதரக்ஷே போதம் க்ஷணாத் நயதி புத்தி குமுத்வதீம் நஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.